Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா medu vada எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். நம்ம medu vada பண்ணாலே உளுந்து சேர்த்து தான் பண்ணுவோம். இன்னைக்கு உளுந்துலாம் தேவையில்லை. ஒரு கப்பு ரவை இருந்தாலே பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். medu vada செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. ரவை ஒரு கப்பு, கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி பொடியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கோம், 2 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். மிளகு ஒரு 10 சேர்த்துடலாம். சில்லி ஃப்ளெக்ஸ் 1 டேபிள் ஸ்பூனு. சில்லி ஃப்ளெக்ஸ்னால் வேறு எதுவும் இல்லைங்க, வரமிளகாயை மிக்சியில் அரைச்சி போடுறது தான். இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இது மாதிரி பொடி பண்ணி. கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை ஒரு கொத்து, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த வடை ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, medu vada டேஸ்ட்லேயே. பாருங்க நல்லா கொதிக்குது. இப்போ ரவையை சேர்த்துடலாம். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணியே கரெக்டாக இருக்குங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஈவினிங் டைம்லாம் செஞ்சால் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே. கொஞ்சம் ரவை வந்து நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதாங்க, ரவையும் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாகணும் ரவையை சேர்த்ததுக்கப்புறம். இப்போ இது சூடாடுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இன்னும் சூடு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். அப்போதான் வந்து வடை தட்டி போட கரெக்டாக இருக்கும்.
உளுந்த வடை செய்யும் போது நம்ம உளுந்தை ஊற வச்சு அதை அரைக்கணும். இது வந்து 5 நிமிஷத்தில் ரவை இருந்தாலே பண்ணிடலாங்க. ரொம்பவே சிம்பிள், சாப்பிட்றதுக்கும் அதே டேஸ்ட்லேயே இருக்கும். பாருங்க, நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு எடுத்துடலாம். இந்த உள்ளாங்கையிலையும் இந்த கையிலையும் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போதான் வந்து கையில் வந்து பிடிக்காம வரும். இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விரலை வச்சு இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. இது போட்டுடலாம். இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சிம்பிள் தாங்க இது செய்யறது. போடும் போது அடுப்பு வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இந்த ஓட்டை போடுறதுனால உள்ளேயும் நல்லா வந்து வெந்து வரும். போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப மெலிசாக தட்டிட வேண்டாம், கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உளுந்த வடை செஞ்சோனாக்கா உளுந்தை ஊற வச்சு அதை வந்து அரைக்கணும், அது ரொம்ப லேட்டாகும். இது மாதிரி பண்ணிங்கன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. நம்ம வீட்டுக்குலாம் கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா அந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரவை சேர்த்து பண்ண மாதிரியே தெரியாது, உளுந்த வடை டேஸ்ட்லேயே இருக்கும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. உடனே திருப்பி விட்டிங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு, எடுத்துடலாம். இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் எடுங்க, போதும். ஆல்ரெடி வந்து ரவையை வந்து வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குங்க அந்த வடை. இதே மாதிரி மீதம் உள்ள மாவை எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடலாங்க. பாருங்க, எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. ரொம்பவே சூப்பராக இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக பாருங்க, நல்லாவே வெந்திருக்கு. எண்ணெயும் கொஞ்சம் கூட இழுக்கவே இல்லை. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.